சார், இப்போ ஒரு பிறந்த ஜாதகத்தில் இந்த சேர்க்கை இருக்குது, எனக்கு புரியுது.
ஓகே ஓகே
ஆனால் இது எப்போ அந்த தாக்கத்தை தரும்? பாரம்பரியத்தில் அந்த தாக்கம் இருக்குன்னு சொல்கிறாங்களே தவிர அது அங்கேயே இருக்குது. இது எப்போ நிகழும்னு ஒரு தெளிவில்லை. இப்போ ALP முறை இந்த இடத்துல எப்படி பயன்படுது?
கரெக்டு. எப்படி பயன்படுகிறது அப்படின்னு சொன்னால், ஒரு கிரக இணைவு ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ முக்கியமாக நம்ம ரிஷப லக்னம்னு பேசணும். இப்போ ரிஷப லக்னத்தில் ரோகிணி நட்சத்திரம் வரும்பொழுது அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்.
இருக்கும்,
ரோகிணி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலாம் பாதங்களில் இதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ரோகிணி நட்சத்திரம் அப்படின்னு வரும்போதே உங்களுடைய தாக்கம் இருக்கும்னு சொல்லிடுறோம். இதுலேருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, இந்த மாதிரி லக்னங்கள் வரும்பொழுது, இந்த கிரக இணைவுகள் வரும்போது, இப்போ சுக்கிரன் சந்திரன் காம்பினேஷன், இவங்கெல்லாம் தொழில் பண்ணலாமா? பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது,
ஓகேங்களா? அதே மாதிரி ராகு சந்திரன் காம்பினேஷன். சார் நான் வெளிநாட்டுக்கு போகிறேன் சார், அது கரெக்டு, போகலாம்.
போகலாம்.
அப்போ இந்த காம்பினேஷன் இருக்கவங்க எல்லாமே தொழில் பண்ணலாம். இப்போ வீடு கட்டுறேன் சார் அப்படின்னு வந்தாங்க. இப்போ ஒரு சாதாரணமாக ரிஷப லக்னம்னு எடுத்துக்குவோம். கிரக இணைவுகள்லாம் சுக்கிரன் சந்திரன் மட்டும் கிரக இணைவுகள் கிடையாது. சந்திர பகவான் பூர நட்சத்திரத்தில் இருக்காரு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அவங்களுடைய நிலைப்பாடு என்னன்னா, மூணாம் பாடத்துக்குரியவன் சந்திர பகவானாக வருவார். வீட்டை இடிச்சு போட்டுருவாங்க. நல்லாவே இருக்கும் வீடு, வீட்டை இடிச்சு போட்டு வீட்டை கட்டணும் அப்படின்னு பிளான் பண்ணுவாங்க. இந்த கிரக இணைவுகள் எங்கு இருக்கிறதோ அதனுடைய தன்மைகளை காட்டுமா? காட்டும். எப்போ காமிக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா, எப்போ ரோகிணி நட்சத்திரம் வருதோ அந்த டைம்ல காமிக்கும்.
ALP போகுதோ, இப்போ ALP தான் எந்த நிகழ்வு எப்போ நடக்கும்
ஓகேங்களா? எப்போ நடக்கும்ன்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து துல்லியமாக பார்ப்பதற்கு இந்த இதை வந்து சாதாரணமாக பாரம்பரிய முறைப்படி பார்க்கலாமா? பார்க்கலாம். இப்போ சந்திர தசை ராகு புக்தி, சந்திரன் ராகு இருந்தால் சந்திர தசை ராகு புக்தி, ராகு தசை சந்திர புக்தி, இது மாதிரி பார்க்கலாம். ஆனால் ALP லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் ப்ரிசைஸாக பார்க்கக்கூடிய தன்மைகள் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. இந்த நாலு வருஷம் அஞ்சு மாதம் பத்து நாளில் இது நடக்கும் அப்படின்னு ஆணித்தரமாக நம்ம சொல்லிடலாம்.
அறுதிட்டே சொல்லலாம்.